திருச்சிற்றம்பலம். கல்லாதவரும் கருத்தறி காட்சியை வல்லார் எனில் அருட்கண்ணால் மதித்துளோ கல்லாதார் உண்மை பற்றா நிற்பர் கற்றோரும் கல்லாதார் இன்பம் காண இலாரே. பாடசாலைக்கு சென்று முறையாக கல்வியறிவை பெறாதவர்களாக இருந்தாலும் அவர்கள் கேள்வி ஞானத்தால் மனப்பக்குவம் அடைந்தவர்களாக மனமடங்கி இருந்தால் அவர்கள் கல்லாதவரே ஆனாலும் இறைவன் வழியச் சென்று அவர்களை தன் அருட்பார்வையால் ஆட்கொள்ளுவான். மாறாக பற்றத்தக்கது எது என்ற புரிதல் இல்லாதவர்கள் கல்வி அறிவை நிரம்ப பெற்றவர்களாக இருந்தாலும் அவர்கள் இறை இன்பத்தை காண மாட்டார்கள். பண்பை, பக்குவத்தை, மெய்யறிவை தராத படிப்பறிவினால் பயனில்லை என்று பாடுகிறார். தாயுமான சுவாமிகளும் கல்லாத பேர்களே நல்லவர்கள் நல்லவர்கள் என்பார். காரணம், பல நூல்களை கற்றும் அதன் வழி நடவாமல் அந்த கல்வியை கொண்டு பிறரோடு வாதிடவும் வாதிட்டு வெல்லவும் என் திறமையை பறைசாற்றவும் எதிர்த்து நிற்பவருக்கு அச்சத்தை ஏற்படுத்த மட்டுமே பயன்படுத்தப்படும் இந்த வித்தை முக்திக்கு பயன்படுமா என்று பாடுவார். கல்லாத பேர்களே நல்லவர்கள் நல்லவர்கள், கற்றும் அறிவில்லாத என் கர்மத்தை என் சொல்கேன், மதியை என் சொல்கேன். கைவல்ய ஞான நீதி நல்லோர் உரைக்கிலோ கர்மம் முக்கியமென்று நாட்டுவேன். கர்மம் ஒருவன் நாட்டினாலோ பழைய ஞானம் முக்கியமென்று நவிலுவேன். வடமொழியிலே வல்லான் ஒருத்தன் வரவும் திராவிடத்திலே வந்ததா விவகரிப்பேன். வல்லதமிழ் அறிஞர் வரின் அங்கெனே வடமொழியின் வசனங்கள் சிறிது புகழ்வேன். வெல்லாமல் எவரையும் மருட்டிவிட வகை வந்த வித்தை என் முக்தி தருமோ? வேதாந்த சித்தாந்த சமரச நன்னிலை பெற்ற வித்தக சித்தர்கணமே என்று பாடுகிறார். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.